அனைவருக்கும் விஜயலட்சுமியின் அன்பான வணக்கம். அனைவரையும் Mind Beat சேனலுக்கு வரவேற்கிறேன். ஆடி மாதம் பிறந்த கதை, ஆடி மாத சிறப்புகள், ஆடி பெருக்கென்று நாம் செய்ய வேண்டியவை, தாலி கயிறு மாற்ற நல்ல நேரம் ஆகியவற்றை பார்ப்போமா நண்பர்களே? ஆடி மாதம் என்று எப்படி பெயர் வந்தது, ஒரு சின்ன புராண கதை பார்க்கலாம் நண்பர்களே. சிவபெருமான் தனியாக கைலாசத்திலும் பார்வதி தேவி தவத்திலும் இருக்கும் பொழுது ஆடி என்ற தேவ மங்கை சிவபெருமானை பார்ப்பதற்காக பாம்பின் உருக்கொண்டு யாரும் பார்க்காத வண்ணம் கைலாசத்தில் நுழைகிறாள். பார்வதியினுடைய உருவெடுத்து சிவபெருமானிடம் வருகிறாள். சிவபெருமானுக்கு அது பார்வதி அல்ல என்று தெரிந்ததால் சூலாயுதத்தை அவளை நோக்கி வீசுகிறார். அப்பொழுது அந்த சூலாயுதத்திலிருந்து ஒரு நெருப்பு பொறி அவள் மீது பட்டு அவள் தேவ மங்கையாக உருமாறுகிறாள். சிவபெருமான் பயங்கர கோபத்துல இருக்கிறார். எவ்வளவு தைரியம் இருந்தா பார்வதி தேவி இல்லாத நேரத்துல பார்வதி தேவியினுடைய உருவை கொண்டு நீ வருவே அப்படின்னு கேட்கிறார். அப்போ அவங்க தேவ மங்கை சொன்னாங்க, என் மீது கோபம் வேண்டாம், என்னை மன்னிச்சிடுங்க, உங்களுடைய அன்பான பார்வைக்காக தான் நான் அந்த மாதிரி உருமாறி வந்தேன் அப்படின்றாங்க. அவர் உடனே சாபம் கொடுக்கிறார். நீ பூலோகத்தில் கசப்பு தன்மை உள்ள மரமாக பிறப்பாயாகன்னு சொல்றாரு. நீ ஆடி மாசமாக பூலோகத்தில் விளங்குவாய். அந்த மாசத்துல பார்வதி தேவிக்கு கூழ் ஊற்றுவாங்க. அந்த நேரம் உன்னை எடுத்து பயன்படுத்துவாங்க. நீ கசப்பாக இருந்தாலும் பலவித நோய்களை தீர்ப்பாய். பூலோகத்தில் உன்னுடைய சேவை எல்லா மக்களுக்குமே நல்லதாகவே இருக்கும், நீ போயிட்டு வான்னு சொல்றாருங்க சிவபெருமான். இப்படிதான் ஆடி மாசம் பிறந்ததுங்க. ஆடி மாதம் பிறந்துட்டாலே எல்லா அம்மன் கோயில்லையுமே செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, இன்னும் சில கோயிலுங்களை தினமும் கூழ் ஊற்றுவாங்கங்க, பாட்டு போடுவாங்க. எப்பவுமே சிறப்பான பூஜைகள் நடைபெற்று கொண்டே இருக்கும். கிராமத்துலேயும் சரி, நகரத்துலேயும் சரி, பெருநகரங்களிலும் அதே மாதிரி நடக்குங்க. திருமணமாகாத கன்னிப்பெண்கள் விரதம் இருந்து செவ்வாய்க்கிழமை இல்லை வெள்ளிக்கிழமை கூழ் ஊற்றும் பொழுது விரைவில் திருமணம் நடக்கும். பிள்ளை செல்வம் இல்லாதவங்க செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை விரதம் இருந்து அம்மனுக்கு கூழ் ஊற்றும் பொழுது பிள்ளை செல்வம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. ஆடிகிருத்திகை அன்னைக்கு எல்லா முருகன் கோயிலிலுமே பால் குடம் எடுப்பது, காவடி எடுப்பது, செடல் குத்தி கொள்வது, இது போன்ற நேர்த்தி கடன்களை செய்வார்கள். ஒவ்வொருவரும் அவரவர்களுடைய பிரார்த்தனையை செய்து பிரார்த்தனையை நிறைவேறுவதாக ஐதீகம். ஆடி அமாவாசை மிகவும் விசேஷமான நாள். பித்ருக்களுக்கு திதி கொடுக்காதவங்க ஆற்றங்கரையிலோ குளக்கரையிலோ போயிட்டு தர்ப்பணம் செய்யலாங்க. ஆடி அமாவாசை அம்மனுக்கு மிகவும் உகந்த நாள். அன்று நாம் விரதம் இருந்து அம்மனை தரிசித்து சகல வளங்களையும் நலங்களையும் பெறுவோம் நண்பர்களே.
ஆடி மாதம் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் அம்மனுக்கு குங்கும அர்ச்சனை செய்வதும், கோயில்களுக்கு குங்குமம் வாங்கி கொடுப்பதும், சுமங்கலிகளுக்கு ஜாக்கெட் துணி, குங்குமம், மஞ்சள் கயிறு வாங்கி கொடுப்பது மிகவும் நல்லது. திருவிளக்கு பூஜை செய்வதும் நல்லது. சிவசக்தி வழிபாடு, அம்மன் வழிபாடு, மகாவிஷ்ணு மகாலட்சுமி வழிபாடு செய்வது குடும்பத்திற்கு நல்ல ஆரோக்கியத்தையும் வளத்தையும் கொடுக்கக்கூடியது. ஆடிப்பெருக்கு ஆடி மாதத்தின் பதினெட்டாம் தேதி வரக்கூடியது ஆடிப்பெருக்கு. தென்மேற்கு பருவமழை பெய்து ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் போது எடுக்கக்கூடிய ஒரு விழா ஆடிப்பெருக்கு விழா. கன்னி பெண்கள் வாழை இலையில விளக்குகளை ஏற்றி ஆறுகளில் விடுவார்கள். மனதுக்கேற்ற மணாளன் கிடைப்பார்கள் என்பது நம்பிக்கைங்க. ஆடிப்பெருக்க வீட்டிலையும் நாம் செய்யலாங்க. ஒரு வீடு காலையில் எந்திரிச்சு குளித்து வீடு வாசல் பூஜை ரூமெல்லாம் சுத்தம் செஞ்சுட்டு படத்துங்களுக்கெல்லாம் சந்தனம் குங்குமம் பூவெல்லாம் போட்டு அலங்காரம் செஞ்சுட்டு ஒரு சொம்பில் தண்ணி எடுத்து அதில் கொஞ்சோண்டு மஞ்சப்பொடியும் உப்பும் போட்டு பூஜை அறையில் வச்சு கும்பிடணுங்க. அதுக்கப்புறம் அந்த தண்ணியை எடுத்து கிணத்துல கொட்டிடலாம், இல்லை செடிங்கள்லையும் கொட்டிடலாங்க. ஆடிப்பெருக்கு அன்னைக்கு மஞ்சள் குங்குமம் உப்பு வாங்கி வீட்டில் வச்சு கும்பிட்டு அதை நம்ம வீட்டில் யூஸ் அதை எடுத்து நம்ம வீட்டில் பயன்படுத்திக்கலாங்க. ஆடி பெருக்கையும் அம்மனை கும்பிட்டு பல வளங்களையும் நலங்களையும் பெறுவோம் நண்பர்களே. இந்த வருட ஆடிப்பெருக்கு சனிக்கிழமை வருவதால் தாலி கயிறும் மற்றும் சரடை காலையில் ஒன்பது மணிக்குள் மாற்றிக்கொள்வது நல்லது. இந்த வீடியோவை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Mind Beat சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. இது போன்ற பயனுள்ள நிகழ்ச்சியுடன் மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.